ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவுக்குள் அன்புமிக்க சகோதரிகளே, சகோதரர்களே, நாம் இன்று மூவர் கடவுள் பெருவிழாவை கொண்டாடுகின்றோம். ஒரு பாடல் நாம் பாடுகிறோம். முதலாகி முடிவாகி முழுதான அன்பாகி மூன்றாகி ஒன்றானவா. கடவுள் மூன்றாகி ஒன்றானவன், முதலாகி முடிவானவன், முழுதான அன்பானவன், ஆனால் மூன்றாகி ஒன்றானவன். இதனை நாம் நம்புகிறோம். இது கிறிஸ்தவ நம்பிக்கையினுடைய அடித்தளம். இந்த அடித்தளம் எங்கிருந்து ஆரம்பமாகிறது? மங்களவார்த்தை நிகழ்ச்சியில் ஆரம்பமாகிறது என்று சொல்லுவார் திருத்தந்தை புனித இரண்டாம் ஜான்பால். ஏனென்றால் கடவுள் மூவர் கடவுள் என்கிற அந்த உண்மை பழைய ஏற்பாட்டில் நிழலாக கிடந்தாலும், தந்தை கடவுளுடைய செயல்பாடுகள், வார்த்தையினுடைய செயல்பாடுகள், ஆவியின் செயல்பாடுகள் கிடந்தாலும், வார்த்தையும் ஆவியும் கடவுளிலிருந்து புறப்பட்டு வருகிற ஆற்றல் என்றே அவர்கள் உணர்ந்த காரணத்தினால் ஏக இறைவன் என்று கடவுளை அவர்கள் அழைத்தார்கள். ஆனால் மங்கள வார்த்தை நிகழ்ச்சியில்தான் விண்ணக கடவுள் கபிரியேல் தூதரை அனுப்பி வைக்கிறார். அந்த கபிரியேல் தூதர் விண்ணக கடவுளின் சார்பாக நின்று மரியாளிடத்திலே உரையாடல் நிகழ்த்துகிறார். அடுத்து ஆவியானவர் மரியாளை மேவுகிறார். வார்த்தையானவர் வயிற்றிலே ஒரு கருவாக குழந்தையாக வருகிறார். இங்கே மூன்று ஆட்களும் மூன்று பர்சன்ஸ் ஆட்களாக இங்கே செயல்படுவதனை நாம் பார்க்கிறோம். ஆகவே கிறிஸ்தவத்தினுடைய அடிநாதம் கடவுள் மூன்று ஆட்களாய் இருக்கிறார், அதே வேளையில் ஒரே கடவுளாய் இருக்கிறார் என்கிற நம்பிக்கையை கொண்டிருக்கிறது. இந்த நம்பிக்கை மரியாளின் விசுவாசம். ஏனென்றால் உன்னதங்களில் வாழுகிற கடவுள் இந்த உலகத்திலே ஒரு குழந்தையாக, ஏழையாக, மனிதராக வருவார் என்று நம்பியவர் மரியா. நாம் தொட்டு பார்க்கும்படியாக இம்மானுவேலராய் இருப்பார் என்று நம்பியவர் மரியா. தன் கையில் ஒரு குழந்தையை இது இறைமகன் என்று கொண்டாடியவர் மரியா. ஆகவே நமக்கு இந்த விழாவானது மிகவும் ஒரு முக்கியமான ஒரு விழாவாக அமைந்திருக்கிறது. இயேசுவினுடைய திருமுழுக்கிலே இந்த விழா புதிய அர்த்தம் பெறுகிறது. இயேசு திருமுழுக்கு பெறுகிறார். நானூறு ஆண்டு மௌனத்தை கலைத்து விட்டு விண்ணகத் தந்தை, இவரே என் அன்பார்ந்த மகன், இவரில் நான் பிரியமாயிருக்கிறேன் என்று அவர் அவரை அங்கீகாரம் செய்கிறார். இயேசு ஒரு புதுமையும் செய்யவில்லை. இயேசு ஒரு மறையுரையும் ஆற்றவில்லை. இயேசு பொது வாழ்க்கை பணிக்கு நுழையவே இல்லை. அவர் இந்த கோவனாண்டி திருமுழுக்கு யோவானுக்கு பின்னால் போய் நின்று அவர் அங்கே திருமுழுக்கு பெற்றார். பார்த்தவர்கள் உறவினர்கள் திட்டியிருப்பார்கள், என்னையா வளர தெரியாத பிள்ளையா இருக்கிறான், வளர தெரியாத பிள்ளையா இருக்கிறான், இந்த கோவனாண்டிக்கு பின்னால போய் நின்று இவன் என்னத்தையா வாங்க போறான், ஒரு அரசு வேலையை பார்த்து போயிருக்கலாம், சொந்த கால நின்று இருக்கலாம், ஏதாவது கூறு கூட செஞ்சிருக்கலாம், இவன் இப்படி முட்டாள்தனமான முடிவு எடுத்து இந்த பாலைவனத்துல போய் என்னையா பண்ண போறான் என்று கேட்டிருப்பார்கள். இயேசு எடுத்த முடிவு சரி. இயேசு எடுத்த முடிவு உண்மையிலேயே மிகவும் உண்மையானது, நீதியானது, நேர்மையானது. அதை அங்கீகரிக்கிற விதமாகத்தான் தந்தை நானூறு ஆண்டு மௌனத்தை கலைத்துக் கொண்டு இவர் என் அன்பார்ந்த மகன் என்று இயேசுவை அங்கீகரிக்கிறார்.
ஆவியானவர் அந்த நேரத்தில் புறாவை போல இறங்கி அவரை ஆட்கொள்ளுகிறார். ஆக கடவுள் மூவரு கடவுளாய் இருக்கிறார் என்பது ஒரு வரைபடமாக ஒரு அருமையான நாடக பாணியிலே அழகாக அங்கே வெளிப்படுவதனை நாம் பார்க்கிறோம். அதைத் தொடர்ந்து இயேசுவினுடைய பணி வாழ்க்கையிலே, இயேசுவினுடைய போதனையிலே இந்த மூவரு கடவுள் பற்றிய போதனையை மிக தெளிவாகவே நாம் பார்க்கிறோம். நான் தந்தையிடம் செல்லுகிறேன், தூய ஆவியார் துணையாளர் வருவார், நான் அங்கே போகிறேன் என்று இயேசு சொல்லுகிற அந்த படிப்பினைகள் மிகவும் குறிப்பாக யோவான் நற்செய்தி பதிமூன்றாம் அதிகாரத்திலிருந்து உங்களுக்கு பதினேழாம் அதிகாரம் முடிய உள்ள அத்தனை பகுதியிலும் மூவரு கடவுள் பற்றிய உண்மைகள் அப்படியே நிறைந்து மறைந்து கிடக்கின்றன, தெளிவாகவும் நமக்கு கிடைக்கின்றன. ஆகவே கடவுள் மூவரு கடவுளாய் இருக்கிறார் என்கிற இறை வெளிப்பாட்டை நாம் பெற்றுக் கொடுக்கிறோம். கடவுள் இருக்கிறார் என்கிற நம்பிக்கை நமக்கு எல்லாருக்கும் இருக்கிறது. நாம் சின்ன வயதுல படிச்சிருப்போம், வானாகி மண்ணாகி வழியாகி ஒளியாகி ஊனாகி உயிராகி உண்மையுமாய் இன்மையுமாய் கோனாகி யானெனதென்ற வரவரை கூத்தாட்டுவானாகி நின்றாயே, உன்னை என் சொல்லி வாழ்த்துவனே. கடவுளை உன்னை எப்படி வாழ்த்துறது? நீ எப்படி இருக்கிற? வானமா இருக்கிறாயா, காத்தா இருக்கிறாயா, நெருப்பா இருக்கிறாயா, தண்ணியா இருக்கிறாயா? ஐயோ எனக்கு தெரியலையே, எனக்கு அரசராய் இருக்கிற கடவுளே உன்னை எப்படி வாழ்த்துவது என்று மாணிக்க வாசகர் பாடுகிறார். ஆகவே கடவுள் இருக்கிறார், அவர் எப்படி இருக்கிறார் என்று மனிதன் தேடி தேடி அலைகிறான். திருவி கல்யாண சுந்தரன் அவர்கள் கிறிஸ்துவின் அருள் வேட்டல் அப்படிங்கிற ஒரு தனிப்பாடல் திரட்டிலே இப்படி சொல்லுகிறார். மண்டபம் ஆதி கொண்டோர் மயனுள்ளல் என்னல் போலும், குண்டல முதற்கண்டோர் ஒரு கொல்லன் உண்டென்னல் போலும், ஒண்டுயில் கண்டோர் நெய்தன் உண்டென்னல் போலும், அண்டமற்ற அகண்டம் செய்தோன் உளான் என அறிவாய் நெஞ்சே. நெஞ்சே, மண்டபங்களை பார்க்கிறோம், அதை கட்டிய கொத்தனார்கள் பின்னணியில் இருக்கிறார்கள். பெண்கள் தங்கள் காதுகளில் அணிகிற காதணிகள், அந்த காலத்துல குண்டலங்கள், அதை பார்க்கிறோம், அதை செய்த பொற்கொல்லர்கள் அதன் பின்னணியில் இருக்கிறார்கள். பெண்கள் தங்கள் மேல மேலே அணிகிற மெல்லிய ஆடைகள் பார்க்கிறோம், அதை நெய்த நெசவாளர்கள் கலைஞர்கள் இருக்கிறார்கள். இப்படி ஒவ்வொன்றுக்கும் பின்னணியில் காரண காரியங்கள் இருக்கின்றன. இந்த அண்டத்தையும் இந்த ஆயத்தையும் இந்த உலகத்தையும் இந்த பிரபஞ்சத்தையும் இதில் உள்ள அனைத்தையும் அது எப்படி வந்தது? அதை படைத்த ஒருவன் இருக்கிறான், அறிந்து கொள் நெஞ்சே அப்படின்னு அவர் சொல்லுகிறார். ஆக நிறைய பேர் இந்த உலகத்துல கடவுள் நம்பிக்கை உடையவர்களாக இருக்கிறார்கள். கடவுள் அப்படி இருப்பாரோ, இப்படி இருப்பாரோ, இப்படி இருக்கலாமோ, அப்படி இருக்கலாமோ, அது கடவுள் அவதாரமோ, இது கடவுளுடைய தோற்றமோ, இது கடவுளுடைய வெளிப்பாட்டோ என்றெல்லாம் அவர்கள் தேடி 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 அலைந்து அது இது கடவுள் என்று அவர்கள் பற்றி கொள்கிறார்கள். ஆனால் பவுலடியார் ஏத்தென்ஸ் நகரத்தில் இப்படி அது இது கடவுள் என்று பற்றி கொண்டவர்களை பார்த்து சொல்லுவார், நீங்கள் ஒரு பீடம் கட்டி வைத்திருக்கிறீர்கள், நான் அறியாத தெய்வத்திற்கு என்று. திருத்தூதர் பணிகள் பதினேழாம் அதிகாரத்தை பாருங்கள். அந்த தெய்வத்தை குறித்து நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். கடவுள் ஒருவர் இருக்கிறார், அவர் தன் மகனை அனுப்பினார், தூய ஆவியானவர் நமக்கு இந்த உண்மைகளை வெளிப்படுத்துகிறார் என்று கடவுளுடைய வெளிப்பாட்டின் திட்டத்தை அவர்களுக்கு வெளிப்படுத்துகிறார்.
ஆக நாம தேடி கடவுள் ஒருவராய் இருக்கிறார் என்றுதான் கண்டுபிடிக்க முடியும். அந்த கடவுள் மூன்று ஆட்களாய் இருக்கிறார், இப்படிப்பட்ட தன்மை உடையவராக இருக்கிறார் என்பதனை நாம் இறை வெளிப்பாட்டின் மூலமாகவே புரிந்து கொள்கிறோம். இது ஒரு மறைபொருள், இது வெளிப்படுத்தப்பட்ட கடவுளுடைய மீட்பின் திட்டம். அதை நாம் ஏற்றுக்கொள்ளுதல் வேண்டும். இது கொஞ்சம் கஷ்டம்தான். டோனி டிமெல்லோ ஒரு அழகான கதை சொல்லுகிறார். ஒரு நாள் ஒரு யானை குளத்தில் போய் குளித்துக் கொண்டிருந்தது. கோடை வெயில் கொளுத்துகிறது. அது தண்ணீரை வாரி வாரி இறைத்து நன்றாக குளித்துக் கொண்டிருக்கிறது. அந்த யானைக்கு ஒரு சுண்டலி நண்பராக இருந்தது. அது குளத்துக்கு வந்தது. யானையை பார்த்து தன்னுடைய கீச்சு குரலிலே, யானை யாரே வெளியே வா, யானை யாரே வெளியே வா என்று கத்தியது. எதுக்கு வர சொல்ற? ரொம்ப வெயிலா இருக்குது, சூடா இருக்குது, நான் வரமாட்டேன் என்று சொன்னது. வெளியே வா, அப்பதான் நான் சொல்வேன் என்று சொல்லிச்சது. தன் நண்பனின் தொந்தரவு பொறுக்க மாட்டாவர் தன் பூத உடலை தூக்கி கொண்டு தொபுக்கு தொபுக்கு என்று யானை வெளியே வந்து தண்ணீர் சொட்ட சொட்ட நின்றது. முன்னால் வந்து நின்ற அந்த சுண்டலி தன் இரண்டு முன்னங்கால்களை தூக்கி கொண்டு பின்னங்காலை வைத்துக் கொண்டு ஏற இறங்க உத்து பார்த்தது. யானையை பார்த்து விட்டு சொன்னது, நீ இப்பொழுது போய் குளி என்று சொன்னது. யானை கோபம் வந்து விட்டது. குளிக்கிற மனுஷனை தரையில வர சொல்லிட்டு திரும்ப போய் என்று ஒரு காரணம் சொல்லாமல் சொல்லுகிறாயே, நீ நண்பன்னு பார்க்க மாட்டேன், சுண்டலி உன்னை சட்னி ஆக்கிருவேன், ஒரே மிதி மிதிச்சிருவேன், சொல்லு எதுக்கு என்று யானை கேட்டது. சுண்டலி சொன்னதாம், நானும் குளிக்கத்தான் வந்தேன், என் சட்டியை காணல, அது நீ போட்டிருக்கேன்னு நான் பார்த்தேன் அப்படின்னு அது கேட்டுச்சுதான். யானைக்கு ரொம்ப வெக்கமாய் போயிடுச்சு. ஷேம் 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 என்றது குளத்துக்குள் போய்விட்டது என்று ஒரு கதை சொல்லுகிறது. இது ஒரு ஞான கதை. சுண்டலி போன்றது, அதை விட சிறியது நம்முடைய மூளை. நம்முடைய மூளை போலதான், இதை விட சிறுசு, ரொம்ப சிறுசு. இது எப்படி பல மடங்கு யானையை போல, யானை யானையே சிறுசுதான், பல மடங்கு பெரிய கடவுளுடைய ஞானத்தை, மூளையை, அறிவை, ஆற்றலை, சக்தியை, திறமையை, அவருடைய மறைபொருளை கண்டுபிடித்து விட முடியும்? முடியவே முடியாது, முடியவே முடியாது. ஆகவேதான் கடவுள் மனம் இறங்கி அவர் படிப்படியாக படிப்படியாக மீட்பின் வரலாற்றிலே தன்னை வெளிப்படுத்தினார். தான் மூவொரு கடவுளாய் இருப்பதனை அவர் நமக்கு அறிவித்தார். ஆதலால் தான் இந்த உண்மையை ஏற்றுக்கொண்ட பவுலடியார் தன்னுடைய கடிதங்களில் எல்லாம் தந்தை கடவுள் போற்றி, அவர் திருமகன் இயேசு போற்றி, அவருடைய திருவருள் போற்றி, தூய ஆவியானவர் போற்றி, அவருடைய நட்புறவு தோழமை போற்றி, இந்த மூவொரு இறைவன் போற்றி போற்றி என்று கடிதத்தின் தொடக்கத்திலும் கடிதத்தின் முடிவிலும் புகழாரம் சூட்டுகிறார். இன்றைக்கு வாசிக்க கேட்ட நற்செய்தி மத்தேயு நற்செய்தியுடைய கடைசி பகுதி. உலகமெங்கும் செல்லுங்கள், நீங்கள் தந்தை மகன் தூய ஆவியாரின் பெயரால் திருமுழுக்கு கொடுங்கள் என்று ஆண்டவர் கட்டளை கொடுப்பதை நாம் பார்க்கிறோம். இது ஒரு வாய்ப்பாடாகவே மாறி போய்விட்டது. கிறிஸ்தவத்தில் இந்த வெளிப்பாடு மிக நன்றாக ஏற்றுக்கொள்ளப்பட்டு விட்டது, வாய்ப்பாடாக மாறி போய்விட்டது. அந்த வாய்ப்பாடு கோட்பாடு எல்லாம் சரிதான். ஆனால் இன்றைக்கு அது நம் வாழ்க்கை பாடமாக மாற வேண்டும்.
மூவொரு கடவுள் அன்புதான் அவர்களை இணைக்கிறது. மூவொரு கடவுள் உறவுதான் அவர்களை இணைக்கிறது. மூவொரு கடவுள் ஒரு குடும்பமாக சான்று பகர்கிறார்கள். சின்ன குறிப்பிடும் திருமறைச்சூழலில் படித்திருப்போம். மூவருக்கும் ஒரே ஞானம், ஒரே சித்தம், ஒரே வல்லமை. அவர்கள் மூன்று ஆட்கள், ஆனால் ஒரே கடவுள். என்ன ஒரு ஒருங்கமைவு! சினடாலிட்டின்னு நீங்க சொல்லிட்டு இருக்கிறோமே, சினடாலிட்டி அங்க பார்க்கிறோம் பாருங்க, என்ன ஒருங்கமைவு! நாம் இப்படி ஒருமித்து இந்த உலகத்திலே வாழுதல் வேண்டும். ஒரு முறை நான் இப்படி கேள்விப்பட்டேன். ஒரு குதிரை ஒரு வண்டியை இழுத்துச்சுன்னா அது வந்து உங்களுக்கு ரெண்டு டன் லோடு இழுக்குமா? ரெண்டு டன் லோடு. ரெண்டு குதிரை சேர்ந்துச்சுன்னா எவ்வளவு இழுக்கும்? வழக்கமா நாம் சொல்லுவோம் அது நாலு டன் இழுக்கும். ஏன்னா ரெண்டு ரெண்டு நாலுன்ட்டு. தவறு. ரெண்டு குதிரை சேர்ந்துச்சுன்னா பலம் அதிகம், அது இருபத்தி மூணு டன் இழுக்கும் என்று விஞ்ஞான ரீதியாக நிரூபிக்கப்பட்டிருக்கிறது. ரெண்டு பேர் பலம் எவ்வளவு பாருங்கள், மூவருடைய பலம் எவ்வளவு பாருங்கள். நாம் அதை பல நேரங்களில் இழந்து விடுகிறோம். ஒரு வேலையை ஒருத்தரை சொன்னா கணக்கா செஞ்சிருவாங்க, ரெண்டு பேர்த்த சொன்னா ஒரு வேலையும் ஓடாது. ரெண்டு பேர் சேர்ந்து போறது கஷ்டமாக இருக்கிறது. தந்தை, மகன், தூய ஆவி அவ்வளவு இதயத்தில் ஒருமித்து வாழுகிறார்கள். கணவன் மனைவி ஒருமித்து வாழ வேண்டாமா? பெற்றோர் பிள்ளைகள் ஒருமித்து வாழ வேண்டாமா? இந்த சமுதாயத்தில் அன்பியத்தில் அன்பினால் உந்தப்பட்டு நாம் இணைந்து வாழ வேண்டாமா? அமைதியில் சமாதானத்தில் வாழ வேண்டாமா? மூவொரு இறைவனிடமிருந்து நல்ல பண்புகளை கற்றுக்கொள்ள வேண்டாமா? ஒருவருக்கு ஒருவர் சார்ந்து நாம் இணைந்து இருக்க வேண்டாமா? மகத்தான படிப்பினைகளை, பாடத்தை நமக்கு இந்த பெருவிழா எடுத்து சொல்லித் தருகிறது. ஆகவே அன்புமிக்க சகோதரிகளே, சகோதரர்களே, இந்த இறை வழிபாட்டிற்காக கடவுளை புகழ்வோம். இந்த இறை வழிபாட்டை வாழ்வாக்கி வாழ்வோம். ஆமென்.